வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இதுவரை 95 கோடி ரூபாய் ரொக்கம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தமிழக பல்கலைக்கழக துணைவேந்தர்களின் 2 நாள் மாநாடு ஆளுநர் திரு RN Ravi தலைமையில் இன்று தொடங்கியது. சர்வதேச யோகா தினம் அடுத்த மாதம் 21ஆம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி ஜெனீவாவில் விழிப்புணர்வு நடைபயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. தமிழகத்தில் மீண்டும் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 57 தொகுதிகளில் பிரச்சாரம் நிறைவடைய இன்னும் 3 நாட்களே இருக்கும் நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். உத்தரப்பிரதேசம் மற்றும் பஞ்சாபில் தலா 13 தொகுதிகளிலும், பீகாரில் 8, ஒடிஷாவில் 6, மேற்குவங்கத்தில் 9, ஹிமாச்சல பிரதேசத்தில் 4, ஜார்க்கண்டில் 3 மற்றும் சண்டிகரில் ஒரு தொகுதியில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், பஞ்சாப் மாநிலங்களில் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது அரசியல் தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா உத்தரப்பிரதேச மாநிலம் குஷிநகர், சலேம்பூர், சந்த்வாரி தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். பிஜேபி தலைவர் திரு JP Nadda வாரணாசியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று விவசாயிகள், நெசவாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரையும் தனித்தனியே சந்தித்து வாக்கு சேகரிக்க திட்டமிட்டுள்ளார். மத்திய பிரதேச மாநில முதலமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு மோகன் யாதவ் பாட்னா அருகே மனேர் என்ற இடத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். ஐக்கிய ஜனதாதள் தலைவரும் பீகார் முதலமைச்சருமான திரு நிதிஷ்குமார் நாலந்தாவில் பிரச்சாரம் செய்கிறார். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே ஒடிஷா மாநிலம் பாலசோரில் இன்று தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள சம்பா, சாக்கூர் தொகுதிகளிலும், அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி குர்ஷேபார், மனேர் உள்ளிட்ட இடங்களிலும் வாக்கு சேகரிக்கின்றனர். ராஷ்ட்ரிய ஜனதாதள் மூத்த தலைவர் திரு தேஜஸ்வி பிரசாத் பீகார் மாநிலத்தின் ஜெகன்னாபாத், பாடலிபுரம் ஆகிய இடங்களில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் ரஜோரி தொகுதியில் ஆர்வமுடன் தங்களது வாக்குரிமையை செலுத்திய மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஜனநாயக உணர்வோடு மக்கள் தங்களது வாக்கினை செலுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த 35 ஆண்டுகளில் அனந்த்நாக் ரஜோரி தொகுதியில் 54.84% வாக்குகள் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் அமல்படுத்தப்பட்டதிலிருந்து 95 கோடி ரூபாய் ரொக்கம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அனந்த்நாக் ரஜோரி தொகுதியில் கடந்த சனிக்கிழமை மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. தேர்தல் பிரச்சாரத்தின்போது சி விஜில் செயலி மூலம் 143 புகார்கள் பதிவு செய்யப்பட்டதாகவும் இதில் 80 புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஞ்சிய புகார்கள் மீதும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழக பல்கலைக்கழக துணைவேந்தர்களின் 2 நாள் மாநாடு இன்று உதகமண்டலத்தில் தொடங்கியது. தமிழக ஆளுநர் திரு RN Ravi தலைமையில் நடைபெற்று வரும் இந்த மாநாட்டில் பல்கலைக்கழக மானியக் குழுவின் தலைவர் பேராசிரியர் ஜெகதீஷ்குமார் பங்கேற்றுள்ளார். இதில் தொடக்க உரையாற்றிய திரு ஜெகதீஷ்குமார், பல்கலைக்கழகங்கள் திறன் மேம்பாட்டு மையங்களாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இளைஞர்களின் திறன் மேம்பாட்டுக்கு முக்கியத்துவம் அளித்து அதற்கான பயிற்சிகளுக்கு வழிவகை காண வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். பல்கலைக்கழகங்கள் ஆண்டுக்கு 2 முறை தனித்துவம் பெற்ற பயிற்சிகளை வழங்கலாம் என்று தெரிவித்த அவர், உயர்நிலைக் கல்வியின் மூலம் புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். உயர்ரக ஆய்வுகளை மேற்கொண்டு புதிய படைப்புகள் மற்றும் தொழில் முனைவோருக்கான பயிற்சியையும் வழங்க வேண்டும் என்றார். பருவநிலை மாற்றம், பசுமை எரிவாயு போன்றவற்றில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய தமிழக ஆளுநர் திரு RN Ravi, மத்திய மாநில அரசுகளின் உதவியுடன் இயங்கும் உயர்கல்வி நிறுவனங்கள் புதிய இந்தியாவை உருவாக்கி உலகில் சிறந்த நாடாக இந்தியா திகழ்வதற்கான ஆய்வுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். கற்க கசடற கற்றவை என்ற திருக்குறளில் கூறப்பட்டுள்ளதைப் போன்று மாணவர்களுக்கு கல்வியை வழங்குவதுடன் அந்த கல்வியின் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் குறித்தும் விளக்கமளிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தனித்துவம் மிக்க மாணவர்களை உருவாக்கி வலிமையான எதிர்காலத்தை நாட்டிற்காக வடிவமைப்பது பல்கலைக்கழகங்களின் கடமையாகும் என்று அவர் தெரிவித்தார். இந்த 2 நாள் மாநாட்டின் இறுதியில் அடுத்த கல்வியாண்டிற்கான முன்னெடுப்புகள் குறித்து பல்கலைக்கழக மானியக்குழு ஆலோசனைகளை வழங்கும் என்றும் திரு RN Ravi குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. ரிமால் தீவிர புயல் நேற்று இரவு கரையை கடந்ததை அடுத்து மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் கனமழை பெய்து வருகிறது. இதுவரை 15 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. பல இடங்களில் மரங்கள் வேரோடு சாய்ந்துள்ளன. பாராநகர் பகுதியில் உள்ள தொழிற்சாலையில் புகைக்கூண்டு சாலையில் பெயர்ந்து விழுந்துள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. எஸ்பிளனேட் மற்றும் பார்க் மெட்ரோ ரயில் நிலையங்களில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் மெட்ரோ ரயில் போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டுள்ளது. ஹஸ்னாபாத் லெபுகாலி சாலையில் 40க்கும் மேற்பட்ட மரங்கள் வேரோடு சாய்ந்துள்ளன. காற்றின் வேகம் தற்போது குறைந்து காணப்படுகிறது. ரயில் பாதைகளில் தேங்கியிருந்த தண்ணீர் வடிந்ததை அடுத்து உள்ளூர் ரயில் போக்குவரத்து மீண்டும் தொடங்கியுள்ளது. புயல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமான சேவை இன்று மீண்டும் தொடங்கியது.
தமிழகத்தில் கோடை மழை குறைந்து வரும் நாட்களில் வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் 4 நாட்களுக்கு படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 4 நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கேரள கடலோர பகுதிகள் மற்றும் அந்தமான் கடற்பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் அடுத்த 4 நாட்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
சேலம் மாவட்டம் மேட்டூரில் உள்ள செக்கானூர் கதவணை நீர்மின் நிலையத்தில் பராமரிப்புப் பணிகள் தொடங்கியுள்ளன. இதற்கான மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
செக்கானூர் கதவணை நீர்மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி தற்போது துவங்கியுள்ளது. இதற்காக மதகுகள் உயர்த்தப்பட்டு தேக்கி வைக்கப்பட்ட 0.45 TMC நீர் படிப்படியாக வெளியேற்றப்பட்டது. தண்ணீர் முழுவதும் வெளியேற்றப்பட்டதால் கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் குடிநீர் விநியோகம் பாதிப்படையாமல் இருக்கும் வகையில் காவிரி ஆற்றின் குறுக்கே மணல் மூட்டைகள் அடுக்கி தண்ணீரை தேக்கும் பணியினை குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் மேற்கொண்டனர். கதவணை நீர்மின் நிலைய பராமரிப்பு பணிகள் முடிவடைந்ததும் மீண்டும் வழக்கமான நடைமுறை தொடரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
சர்வதேச யோகா தினம் அடுத்த மாதம் 21ஆம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி ஐநாவிற்கான இந்திய நிரந்தர தூதுக்குழுவும் உலக சுகாதார அமைப்பும் இணைந்து யோகா விழிப்புணர்வு நடைபயிற்சியை ஜெனீவாவில் நடத்தியது. மத்திய சுகாதாரத்துறை செயலர் திரு அபூர்வ சந்திரா, உலக சுகாதார அமைப்பின் தலைமை இயக்குநர் திரு டெட்ரோஸ் அதானம் ஆகியோரும் இந்த நடைபயிற்சியில் பங்கேற்று சர்வதேச யோகா தின விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். யோகா தினத்தின் ஒரு பகுதியாக பீகார் மாநிலம் புத்தகயாவில் சிறப்பு நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. புதுதில்லியில் உள்ள மொரார்ஜி தேசாய் தேசிய யோகா கல்வி நிறுவனமும் மத்திய ஆயுஷ் அமைச்சகமும் இணைந்து நடத்திய இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் யோகா பயிற்சியில் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்றனர். மனதிற்கும் உடல் நலத்திற்கும் யோகா பயிற்சி அவசியம் என்பதை வலியுறுத்தும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. மனித குலத்தின் ஒற்றுமையை அனைவரும் சேர்ந்து வெளிப்படுத்துவதற்கு யோகா பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தெலங்கானா மாநிலத்தில் சட்ட மேலவை இடைத்தேர்தல் தற்போது நடைபெற்று வருகிறது. வாராங்கல், கம்மம், நல்கொண்டா பட்டதாரி தொகுதிகளுக்கு இன்று காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் அடுத்த மாதம் 5ஆம் தேதி எண்ணப்பட்டு அன்றே முடிவுகள் அறிவிக்கப்படும். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கு வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இதுவரை 95 கோடி ரூபாய் ரொக்கம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தமிழக பல்கலைக்கழக துணைவேந்தர்களின் 2 நாள் மாநாடு ஆளுநர் திரு RN Ravi தலைமையில் இன்று தொடங்கியது. சர்வதேச யோகா தினம் அடுத்த மாதம் 21ஆம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி ஜெனீவாவில் விழிப்புணர்வு நடைபயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. தமிழகத்தில் மீண்டும் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.